பாரபட்சமில்லாமல் இருத்தல், Being Non-Judgmental. இந்த வார்த்தையை கேட்டவுடன் பலருக்கும் என்ன தோன்றுகிறது? மற்றவர்களை எடை போடாமல் இருப்பது, குறை காணாமல் இருப்பது, அப்படித்தானே? இதை நாம் ஒரு சுவாரஸ்யமான கதை மூலம் ஆழமாக புரிந்து கொள்ள முயற்சிப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு அழகான கிராமத்தில் ஞானி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரது பெயர் சித்தார்த். அவர் மிகவும் அமைதியானவர், அனைவரிடமும் அன்பு செலுத்துபவர், எப்போதும் மற்றவர்களை பற்றி எந்த கெட்ட அபிப்பிராயத்தையும் கொண்டிராதவர். அவரிடம் பாடம் கற்க பல இளைஞர்கள் வருவார்கள். ஒரு நாள் கிராமத்தில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. அருகிலுள்ள நகரத்தில் இருந்து ஒரு புதிய மனிதன் கிராமத்திற்கு வந்தான். அவனது பெயர் ரமேஷ். ரமேஷ் பார்க்க மிகவும் வித்தியாசமாக இருந்தான். அவனது உடை கிழிந்திருந்தது, தலைமுடி கலைந்திருந்தது, எப்போதும் கவலையாகவே காணப்பட்டான். அவன் யாரோடும் பேச மாட்டான். ஒரு மரத்தடியில் அமைதியாக அமர்ந்திருப்பான் அல்லது கிராமத்தில் ஒதுக்குப்புறத்தில் அலைந்து திரிவான். கிராம மக்கள் அவனை பார்த்து முணுமுணுக்க ஆரம்பித்தனர். இவன் எங்கிருந்து வந்தான் என்று சிலர், பார்க்கவே ஏதோ திருடன் போல இருக்கிறான் என்று சிலர், நம் கிராமத்திற்கு ஏன் வந்தான், ஏதோ கெட்ட எண்ணத்துடன் தான் வந்திருப்பான் என்று வேறு சிலர். சிறு குழந்தைகள் அவனை கண்டால் பயந்து ஓடின. பெரியவர்கள் அவனை நெருங்கவே அஞ்சினர். கிராமமே ரமேஷை பற்றி ஒரு தீர்ப்பை எழுதி கொண்டிருந்தது. அவன் ஒரு கெட்டவன், நம்பக்கூடாதவன். ஆனால் சித்தார்த் ஞானி மட்டும் ரமேஷை ஒருபோதும் தீர்ப்பிடவில்லை. அவர் ரமேஷை போலவே அந்த மரத்தடியில் அமர்ந்திருப்பார். எதுவும் பேச மாட்டார், ஆனால் புன்னகைப்பார். ஒரு நாள் ஞானி ரமேஷை அணுகினார். ரமேஷ், நீ பசியாக இருக்கிறாயா? நான் உனக்கு சாப்பிட கொஞ்சம் பழங்கள் கொண்டு வந்திருக்கிறேன் என்றார். ரமேஷ் தலையை நிமிர்த்தினான். அவனது கண்கள் கலங்கி இருந்தன. ஞானி அவர் அருகில் அமர்ந்து அமைதியாக பழங்களை அவனிடம் நீட்டினார். ரமேஷ் தயக்கத்துடன் பழங்களை வாங்கி கொண்டான். இருவரும் அமைதியாக அமர்ந்திருந்தனர். சில நாட்கள் இப்படியே கடந்து சென்றன. ஞானி தினமும் ரமேஷிடம் பேசுவார். அவனது தோள்களில் தட்டுவார். சில நேரங்களில் வெறுமனே அவன் அருகில் அமர்ந்திருப்பார். கிராம மக்கள் இதை ஆச்சரியத்துடனும் சற்று பயத்துடனும் பார்த்தனர். ஞானி ஏன் அந்த வினோதமான மனிதனுடன் பழகுகிறார் என்று அவர்கள் யோசித்தனர். ஒரு நாள் ரமேஷ் தனது மனதை ஞானியிடம் திறந்து பேசினான். ஐயா என்றான் ரமேஷ், நான் ஒரு பெரிய நகரத்தில் ஒரு வசதியான குடும்பத்தில் வாழ்ந்தேன். ஆனால் ஒரு விபத்தில் என் குடும்பத்தினர் அனைவரையும் இழந்துவிட்டேன். என் வீடும் என் செல்வமும் கூட அழிந்து விட்டன. எனக்கு இந்த அதிர்ச்சியில் இருந்து மீள முடியவில்லை. யார் மீதும் நம்பிக்கை வரவில்லை. அதனால் தான் இப்படி அலைந்து திரிகிறேன். நான் ஒரு மோசமான மனிதன் அல்ல ஐயா. எனக்கு ஏற்பட்ட துயரம்தான் என்னை இப்படி மாற்றியது.
ரமேஷின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. ஞானி அமைதியாக அவனது தலையை தடவி கொடுத்தார். அன்றுதான் கிராம மக்கள் ரமேஷை பற்றி தாங்கள் கொண்ட தீர்ப்பு எவ்வளவு தவறானது என்பதை உணர்ந்தனர். அவர்கள் ரமேஷின் தோற்றத்தையும் அவனது மௌனத்தையும் மட்டுமே பார்த்து அவன் ஒரு கெட்டவன் என்று முடிவு செய்துவிட்டனர். ஆனால் அவனது உள் மனதில் இருந்து பெரும் வலியை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. ரமேஷ் மெல்ல மெல்ல கிராம மக்களுடன் பழக ஆரம்பித்தான். ஞானியின் உதவியுடன் அவன் கிராமத்திற்கு பயனுள்ள பல காரியங்களை செய்தான். கிராம மக்கள் தங்கள் தவறை உணர்ந்து ரமேஷிடம் மன்னிப்பு கேட்டு அவனை தங்கள் குடும்பத்தில் ஒருவராக ஏற்றுக்கொண்டனர். நாம் ஒருவரை அவர்களது தோற்றத்தை வைத்தோ அவர்களின் ஒரு குறிப்பிட்ட நடத்தையை வைத்தோ உடனடியாக தீர்ப்பிடக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு பின்னணி இருக்கும், ஒரு வலி இருக்கும், ஒரு கதை இருக்கும். அதை நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். பாரபட்சம் இல்லாமல் இருப்பது என்பது ஒரு அன்பான வார்த்தை அல்லது வெறுமனே மௌனமாக அருகே அமர்ந்திருப்பது கூட ஒருவரின் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். பாரபட்சம் இல்லாமல் வாழ முயற்சிப்பது நமது மனதை அமைதிப்படுத்தும், மற்றவர்களுடன் ஆழமான உறவுகளை உருவாக்கும், மேலும் உலகத்தை ஒரு சிறந்த இடமாக மாற்றும். அடுத்த முறை யாரையாவது பார்க்கும்போது ஒரு கணம் நின்று அவர்களுக்கு என்ன கதை இருக்கும் என்று யோசியுங்கள். ஒருவேளை நீங்களும் ஒரு ஞானி சித்தார்த்தாக மாறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.